மகளிர் உரிமை தொகையில் புதிய மாற்றம், ஸ்டாலின் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. நான்கு சக்கர வாகனம் வைத்திருக்கும் குடும்பங்களைச் சேர்ந்த பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை வழங்க தமிழ்நாடு அரசு தற்போது நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அது மட்டுமல்லாமல் இந்த ஆயிரம் ரூபாய் தரக்கூடிய திட்டத்திலே மூன்று விதமான தளர்வுகளையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க தமிழக அரசு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலின் போது பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என திமுக அறிவித்திருந்தது. பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் என்ற பெயரிலே திட்டம் என்பது தொடங்கப்பட்டிருக்கிறது. இதை பெறுவதற்கு சில நிபந்தனைகள் விதிக்கப்பட்டன. அதிலே நான்கு சக்கர வாகனம், கார், ஜீப் போன்றவை வைத்திருக்கக்கூடிய குடும்பங்களைச் சேர்ந்த பெண்கள் தகுதியற்ற நபர்களாக கருதப்பட்டாங்க. அதே நேரம் அரசின் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தகுதியுள்ள பெண்களின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டதாகவும் அவர்கள் எழுந்து கொண்டேதான் இருந்தது. இதைத் தொடர்ந்து ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் நடைபெறும் உங்களுடைய உடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம்களில் கடந்த முறை விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்கள், புதிதாக ரேஷன் அட்டை பெற்றவர்கள் அனைவருமே விண்ணப்பிக்கலாம் என கூறப்பட்டிருக்கிறது. இதற்கிடையே திருப்பத்தூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், ஜூலை பதினைந்து முதல் நடைபெறும் முகாம்களில் விண்ணப்பித்து தகுதியான பெண்களுக்கு ஆகஸ்ட் அல்லது செப்டம்பரிலே ஆயிரம் ரூபாய் தொகை என்பது வழங்கப்படும். விண்ணப்பங்களுக்கு நாற்பத்தைந்து நாட்களில் முடிவுகள் அறிவிக்கப்படும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்கிறார். மேலும் அரசு மூலமாக மானியம் பெற்று நான்கு சக்கர வாகனம் வைத்திருக்கும் குடும்பங்களைச் சேர்ந்த பெண்களும் தகுதியானவர்களாகத்தான் கருதப்படுவாங்க. மேலும் இந்திரா காந்தி தேசிய விதவை ஓய்வூதியம், ஆதரவற்ற விதவைகள் ஓய்வூதியம் பெறுவோர் குடும்பங்களைச் சேர்ந்த ஓய்வூதியம் பெறாத பெண்களும் விண்ணப்பிக்கலாம். கணவரால் கைவிடப்பட்ட ஐம்பது வயதுக்கு மேலாகி திருமணமாகாத பெண்களும் ஓய்வு திட்டம் பெறும் குடும்பங்களில் உள்ள மற்ற பெண்களும் விண்ணப்பிக்க தகுதி வாய்ந்த நபர்களாக கருதப்படுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இது தொடர்பான அரசாணையை சிறப்பு சிறப்பு திட்ட செயலாக்கத்தை செயலாளர் பிரதீப் யாதவ் பாத்தீங்க அப்படின்னா வழங்கியிருக்கிறார். தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் நான்கு சக்கர வாகனங்கள் வச்சிருக்கும் நபர்கள், அதாவது அரசின் மூலமாக நான்கு சக்கரம் வாகனம் வாங்கி அதன் மூலம் பயணித்த நபர்களும் இந்த திட்டத்திலே விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் புதிதாக நடைமுறையில் மாற்றம் என்பது செஞ்சிருக்காங்க. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.